ஆறாம் வகுப்பு வரலாறு என்றால் என்ன? 1. கடந்த கால நிகழ்வுகளின் கால வரிசை பதிவு. 2. ஹிஸ்டோரியா என்பது சொல். 3. மௌரிய பேரரசில் மிக சிறந்த அரசர். 4. வெற்றிக்குப் பின் போரை துறந்த முதல் அரசர். 5. யாருடைய காலத்தில் புத்தம் ஆசியா முழுவதும் பரவியது? 6. ஹிஸ்டோரியா என்பதன் பொருள். 7. நாணயங்களைப் பற்றிய படிப்பு. 8. எழுத்துப் பொறிப்புகள் பற்றிய படிப்பு. 9. தேசிய கொடியில் உள்ள சக்கரம் பெறப்பட்ட தூண். 10. உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கு மருத்துவமனை அமைத்தவர். 11. அசோகர் குறித்த வரலாற்று ஆவணங்களை தொகுத்தவர். 12. அசோகர் பொற்கால ஆட்சிக்கான சான்றுகள் காணப்படும் இடம். 1. கடந்த கால நிகழ்வுகளின் கால வரிசை பதிவு, வரலாறு. 2. ஹிஸ்டோரியா என்பது சொல், கிரேக்க சொல். 3. மௌரிய பேரரசில் மிக சிறந்த அரசர் அசோகர். 4. வெற்றிக்குப் பின் போரை துறந்த முதல் அரசர் அசோகர். 5. யாருடைய காலத்தில் புத்தம் ஆசியா முழுவதும் பரவியது? அசோகர். 6. ஹிஸ்டோரியா என்பதன் பொருள் காலங்களின் வரிசை பதிவு. 7. நாணயங்களைப் பற்றிய படிப்பு, நாணயவியல். 8. எழுத்துப் பொறிப்புகள் பற்றிய படிப்பு, கல்வெட்டியல். 9. தேசிய கொடியில் உள்ள சக்கரம் பெறப்பட்ட தூண், சாரநாத் கல் தூண். 10. உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கு மருத்துவமனை அமைத்தவர் அசோகர். 11. அசோகர் குறித்த வரலாற்று ஆவணங்களை தொகுத்தவர் சார்லஸ் ஆலன். 12. அசோகர் பொற்கால ஆட்சிக்கான சான்றுகள் காணப்படும் இடம் சாஞ்சி சாரநாத்.